ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் கிட்ட வந்து நிலா சொல்கிறாங்க, அண்ணன் உங்களுக்கு சந்தாவை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் வந்து கார்த்திகாவை வந்து நேசிச்சிங்க, ஆனால் கார்த்திகா வந்து உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து சந்தாவை நீங்கள் நேசிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கீங்க. ரெண்டு பேரும் முதல்ல நல்லா பேசுங்க, பழகுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கான என்ன வழியோ அதை நம்ம பார்த்துக்கலன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. ஏங்க எதுக்காக தள்ளி போட்டுட்டு இப்போ சந்தாவுக்கும் சேரன் அண்ணனை பிடிச்சிருக்கு, அதை பார்த்தாவே நமக்கு நல்லா தெரியுது. அப்படி இருக்கும்போது நம்ம சந்தாவுக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுதுன்னு சொல்கிறாங்க. இல்லை ரெண்டு பேரும் முதல்ல பார்த்து பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. நிலா சொன்னதை கேட்டதும் உடனே வந்து நம்ம சேரனும் சரிம்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் பேசி பழகணும்னா எப்படிங்கன்னு சொல்லிட்டு சோழன் வந்து கேட்குறாங்க. இல்லைடா அவள் எப்பவுமே அனிஷுக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு வருவா, அப்போ கொஞ்ச நேரம் வந்து அவள் பேசுவா. அண்ணே அப்படின்னா நீ பேசிட்டு தான் இருக்க அப்படி தானே? சரிண்ணே, ஒரு வேளை சந்தாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு ஒரு வேளை நாங்கள் சொன்னால் அப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம சேரனோட முகமே மாறுது. அண்ணே உங்களுடைய விருப்பத்துக்கு மாறா நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் சிரிக்கிறாங்க. இது எல்லாம் நினச்சி ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க நம்ம சேரன். சேரன் நினச்சபடி சந்தாவை கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.